சுந்தரி சௌந்தரி நிரந்தரி துரந்தரி ஜோதியாய் நின்ற உமையே, சுக்கிரவாரத்தில் உன்னை கண்டு தரிசித்தவர் துன்பத்தை நீக்கி விடுவாய். சிந்தைதனில் உன் பாதம் தன்னையே தொழுபவர் துயரத்தை மாற்றி விடுவாய். ஜெகமெல்லாம் உன்மாயை புகழ என்னால் ஆகுமோ, சிறிய நாள் முடிந்திடாது. சொந்த உன் மைந்தனாய் என்னை நீ ரட்சிக்க சிறிய கடன் உன்னதம்மா. சிவசிவ மகேஸ்வரி பரமனிடை ஈஸ்வரி சிரோன்மணி மனோன்மணி நீ. அந்தரி துரந்தரி நிரந்தரி பரம்பரி அநாதக ரட்சகியும் நீயே. இப்படி அம்மனை வழிபடுவது என்பது மிக மிக சுலபமானது. அம்மன் என்பவள் அம்மாவின் ஸ்வரூபம். அம்மாவிடம் நாம் போய் எதை வேணாலும் எப்படி வேணாலும் கேட்கலாம். நாம தவறே இழைச்சால் கூட தவறு பண்ணிட்டேமா என்னை மன்னிச்சுக்கோன்னு அம்மாட்ட தான் நாம கேட்க முடியும். அப்படித்தான் அம்பாள் வழிபாடு என்பது நமக்கான மிக மிக எளிமையான வழிபாடு. அதிலும் அங்காளம்மன் ஸ்வரூபம் என்பது மிக எளிமையான ஸ்வரூபம். சென்னைக்கு அருகில், மகாபலிபுரத்திற்கு மிக அருகில் கூவத்தூர் எனும் கிராமத்தில் எழுந்தருளியிருக்கும் அதி அற்புதமான ஒரு அழகான திருத்தலம் தான் இந்த அங்காள பரமேஸ்வரி திருத்தலம். வாருங்கள், என்னோடு நீங்களும் அங்காளம்மனை தரிசிக்கலாம்.
போத்தீஸ் ஸ்வர்ணமஹால் வழங்கும் kalyanamalai சிறப்பு பிரார்த்தனை திருத்தலங்கள்.
Kunthinal Koovathur, குடிகொண்டால் மலையனூர், தங்கினால் தாழங்காடு என்ற சிறப்புமிக்க செங்கல்பட்டு மாவட்டம் செய்யூர் வட்டம் கூவத்தூர் கிராமத்திலே திருக்கோவில் கொண்டு எழுந்தருளியுள்ள ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மன். அம்பாள் வங்கக்கடலில் தோன்றியதால் முதல் முதலாக அம்பாள் அமர்ந்த இடம் கூவத்தூர், மலையேறிய இடம் மலையனூர், அம்பாள் அமர்ந்த இடம் தாழனூர் என்று பெயர் பெற்ற சிறப்புமிக்க முதலாவது அம்பாள் அவதரித்த இடம் குந்தின இடம் என்று கூறுவார்கள். இந்த ஆலயத்திலே ஆதி அங்காள பரமேஸ்வரி அம்மன் என்று ஒரு அம்மன் இடுப்புக்கு கீழே மட்டும் அம்பாள் பக்கத்தில் பிரதிஷ்டை ஆண்டாண்டு காலமாய் இருந்து கொண்டிருக்கிறது. இந்த அங்காள பரமேஸ்வரி அம்மனுக்கு சிறப்பு என்றால் பச்சை கல்லால் உருவாக்கப்பட்ட ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மன் கிருஷ்ணதேவரர் காலத்தில் கட்டப்பட்டு மிகவும் சீரும் சிறப்புமான முறையிலே கும்பாபிஷேகம் செய்யப்பட்டு செவி வழி செய்தியாக முகலாயர் காலத்தில் படையெடுக்கும் போது அம்பாள் பின்னப்பட்டதாகவும் அதன் பின்னர் இந்துக்கள் ஆட்சி ஏற்படும் பொழுது அம்பாள் அசரியர் வாக்காக என்னை எடுத்து வெளியில் இருக்கக்கூடாது, நான் ஆல மூலஸ்தான ஆலயத்திலே இருப்பேன் என்று அம்பாள் வாக்கு கொடுத்ததால் அந்த பின்னப்பட்ட ஆதி அம்பாளும் பக்கத்திலே அதன் பிறகு பச்சை கல்லால் உருவாக்கப்பட்ட ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மன் இவ்வாலயத்தில் கும்பாபிஷேகம் செய்யப்பட்டு இந்துக்களால் பூஜிக்கப்பட்டு வருந்தது. சென்ற ஆண்டு மிகவும் சிறப்பான முறையிலே மூன்று நிலை ராஜகோபுரங்கள் அமைக்கப்பட்டு ஸ்ரீமான் கோதண்டராமன் அவர்களால் குடமுழுக்கு நன்னீராட்டு விழாவும் செய்யப்பட்டு இந்த ஆலயத்திலே சீரும் சிறப்புமான பூஜைகள் செய்யப்பட்டது. இந்த அம்பாள் மூக்குக்கு மூக்குத்தி போடுவதும் காலில் கொலுசு போடுவதும் கைகளில் வளையல் சாத்துவதும் போலே அம்பாள் வடிவமைக்கப்பட்டு மிகவும் நுட்பமான முறையிலே கலைநயம் மிக்க அழகாக வடிவமைக்கப்பட்ட இந்த அம்பாள் மிக சிறப்பாகவும் இங்கு இருந்து அனைவருக்கும் அருளாட்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த ஆலயத்தின் சிறப்பு அப்படி என்றால் மாதந்தோறும் அமாவாசை சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. மாசி மாதம் அமாவாசை முந்தின தினம் விசேஷமாக கொடியேற்றப்பட்டு பத்து நாள் பிரம்ம உற்சவமானது நடைபெற உள்ளது. வருகின்ற பதினேழாம் தேதி சிறப்பாக மயான கொள்ளை விழா நடைபெறும். அதனைத் தொடர்ந்து எட்டு நாள் உற்சவம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அம்பாளுக்கு சித்ரா பௌர்ணமி அன்று சிறப்பான ஊஞ்சல் சேவை நடைபெறும். அதனைத் தொடர்ந்து ஆடி மாதம் ஆடி பூரத்தன்று அம்பாளுக்கு கிராமத்தால் அனைவரும் சேர்ந்து பால் குடம் எடுப்பும் நிகழ்ச்சியும், அதனைத் தொடர்ந்து அம்பாளுக்கு வளைக்காப்பு அலங்காரமும் நடைபெறும். இந்த அம்பாளிடம் பெரிய சிறப்பு என்றால் திருமணம் ஆகாதவர்கள் மூன்று அமாவாசை வந்து இரட்டை மாலை கொண்டு வந்து அம்பாளுக்கு சாத்தி ஒரு மாலை அவர் கழுத்தில் போட்டுக்கொண்டு அம்பாளை மூணு பிரதட்சணம் வந்தால் மூணாவது அமாவாசையே திருமணம் நிறைவேறும். குழந்தை இல்லாத மகளிர் இங்கு வந்து தொட்டில் கட்டி கொண்டால் அம்பாள் அவசியம் குழந்தை பாக்கம் தருவார் என்பது நிதர்சனமான உண்மையாக இருக்கிறது. இந்த ஆலயத்தில் மிகவும் சிறப்பான முறையிலே பூஜைகள் செய்து கும்பாபிஷேகங்கள் சிறப்பாக செய்யப்பட்டு நித்திய பூஜைகள் செய்து கொண்டிருக்கின்றனர். ஓம் அம்பிகாம் திரிநேத்ராம் கால கண்டிஞ்ச கர்ணிகாம் திரமட்ராதிகரால வதனாம் வியாக்ராதி விராவிரதாம் கிங்கினி மாலயாம் அஸ்தாம் பஜே காளி வரப்பிரதாம் ஐம் ரீம் க்ளீம் க்ளௌம் அங்காள பரமேஸ்வரி அனுக்கிரக கௌரி மூர்த்தயே நமோ நமஹ.
KOOVATHUR Angala Parameswari கோவில் ஒரு அழகான திருக்கோவில். பாரம்பரியமான எல்லா விஷயங்களும் ரொம்ப அழகாக நடந்துட்டு இருக்கு இந்த கோவிலில். அதிலும் குறிப்பாக சிவராத்திரியை ஒட்டி மாசி மாதத்தில் பத்து நாட்கள் நடக்கக்கூடிய உற்சவம். சிவராத்திரிக்கு அடுத்த நாள் கடலாடி உற்சவம். ஏன்னா இங்கேருந்து பக்கத்தில் இருக்குங்க கடல். அடுத்த நாள் மயான கொள்ளை, ஊரே திரண்டு வரக்கூடிய மயான கொள்ளை நடைபெறும். அதை தாண்டி எட்டு நாட்கள், அடுத்த எட்டு நாட்கள் உற்சவம் நடைபெறுகின்றது. இது எல்லாம் தாண்டி மாதந்தோறும் அமாவாசை என்று மேல்மலையனூரில் நடைபெறுவது போல் ஊஞ்சல் சேவை நடைபெற வேண்டும் என்பதற்கான பிரம்மாண்டமான ஏற்பாடுகளை இங்கே பக்கத்தில் செய்து கொண்டிருக்கின்றார்கள். இது எல்லாமே திரு கோதண்டராமன், இந்த ஊர்ல இருக்கிற பெரியவங்க, இவங்க எல்லாம் சேர்ந்து எடுத்து இந்த கோவில் அம்மனுக்காக செய்யக்கூடிய அந்த முயற்சி, அந்த ஏற்பாடு, அந்த பக்தி பரவசம். இந்த கோவிலினுடைய அம்மனுக்கு அத்தனை அலங்காரங்களும் செய்ய முடியும். அதாவது காமாட்சி விருத்தத்தில் சொல்லுவார்கள், பத்து விரல் மோதிரம் எத்தனை பிரகாசம் அது, பாடகம் தண்டை கொலுசும் பச்சை வைடூரியம் இச்சையாய் இழைத்திட்ட பாத சிலம்பின் ஒலியும் முத்து மூக்குத்தியும் ரத்ன பதக்கமும் மோகன மாலை அழகும் முழுதும் வைடூரியம் புஷ்பராகத்தினால் முடிந்திட்ட தாலி அழகும் சுத்தமாயிருக்கின்ற காதினில் கம்மலும் செங்கையில் கங்கணமும் ஜகமெல்லாம் நிலை பெற்ற முகமெல்லாம் ஒளியுற்ற சிறுகாது கொப்பினழகும் அத்திவரதன் தங்கை சக்தி சிவ ரூபத்தை அடியனால் சொல்லத் தகுமோ என்று காமாட்சி விருத்தத்தில் காமாட்சியை உருகி உருகி பாடிய அனைத்தும் இங்கே அங்காள பரமேஸ்வரிக்கு பொருத்தமாக இருக்கின்றது. இந்த புறத்தில் திருவாலீஸ்வரர் திருக்கோவில், அந்த புறம் பெருமாள் திருக்கோவில், நடுவில் அங்காளம்மன் அத்திவரதன் தங்கையாக எழுந்தருளி இருக்கின்றாள். இப்பேற்பட்ட ஒரு அற்புதமான அங்காளி திருக்கோவிலில், சென்னைக்கு மிக அருகில் இருக்கும் இந்த அங்காளி திருக்கோவிலில் அங்காளம்மனை தரிசித்து நாம் புறப்படுகின்றோம். அடுத்த பகுதியில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
போத்தீஸ் ஸ்வர்ணமஹால் வழங்கும் kalyanamalai சிறப்பு பிரார்த்தனை திருத்தலங்கள்.